Hallelujah, praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இறுதான நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்து நமக்காகவே பிறந்தார், நமக்காகவே அடிக்கப்பட்டார், நமக்காகவே ரத்தம் சிந்தினார். ஒவ்வொரு கோர சம்பவம் நமக்கு நடக்கும்போதும் அவருடைய நினைப்பூட்டுதல், அவருடைய காயங்கள், அவருடைய தழும்புகள் நமக்கு நினைவு கூர்ந்துகிட்டே இருக்குது. எவ்வளவோ நாச மோசங்கள்லையும் மண் கண்கள்லையும் பொல்லாத கிரியைகளையும் இதுவரையும் தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து அருமையாக நடத்தி இந்த திங்கக்கிழமை சாயங்கால வேளையில் நம்ம கண் நோக்கி பார்க்க வந்திருக்கார். ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இரக்கம் மிகுதியானவர், உங்கள் இரக்கத்தால் தான் நாங்கள் இந்த நிமிஷம் ஜீவனோடு நிற்கிறோம். வேதம் சொல்லுது, நான் நிற்பதும் நிர்மூலம் ஆகாதிருப்பதும் உங்கள் கிருபையே. எத்தனையோ பொல்லா கிரியைகள், வன்கண்கள், நாச மோசங்கள், பலவீனங்கள், பொறாமைகள் எங்களை மேற்கொள்ளும் போதெல்லாம் ராஜான்னு உங்கள் கரம் எங்களை மீட்டுச்சு, உங்கள் கரம் எங்களை தூக்குச்சப்பா. அந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வேலையிலையும் இந்த காரியம் எங்களுக்கு எப்படி நடக்குமோ, இந்த தேவை எனக்கு எப்படி சந்திக்கப்படும், இந்த நோய் எனக்கு எப்படி குணமாகும், இந்த வலி என்னால் தாங்க முடியலையே, இவனை நான் எப்படியாவது பழி வாங்கிடணுமேனு இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களையும் ஒவ்வொரு தேவைகளையும் நீங்கள் உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கப்பா. பழி வாங்குதல் உங்களுக்குரியது. பலவீனம் நீங்கள் லகுவாக மாற்றக்கூடிய காரியம். கிறிஸ்து ஒரு மனுஷனோடு இருந்தான்னா, கிறிஸ்து ஒரு மனுஷனோடு இருந்தார்னா அந்த மனுஷனுக்கு புது பலன் உண்டு. அவன் சிறகடிக்கு பறக்கிறதுக்கு அவனுக்கு சிறகு உண்டு, தெளிந்த புத்தியும் உண்டு. பிறர் அவனை நோக்கி பார்க்கத்தக்க, பிறர் அவனை கண்ணோக்கி பார்க்கத்தக்க அவனுக்கு தேவ ஞானம் கூட உண்டுன்னு சொல்ல எழுதப்பட்டிருக்கு. அந்த வார்த்தையின்படி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு பெரிய சாட்சி இன்னைக்கு கட்டளையிட போறீங்கப்பா. கொன்னனையும் திக்குவாயனையும் தெரிந்தெடுத்த தேவன் இந்த ஏழை கூப்பிட்டா நான் விடுதலையாக்குனேன்னு சொன்ன வார்த்தையின்படி இன்னைக்கு ஒரு பெரிய விடுதலை, ஒரு மகா ரட்சிப்பு, ஒரு மகா சந்தோஷம், ஒரு பரிபூரணம் இன்னைக்கு பிள்ளைகள் கட்டளையிட போகிற தயவுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். பலப்படுத்தக்கூடிய கிறிஸ்துவால பிள்ளைகளுக்கு எல்லாம் செய்ய பலன் உண்டுங்கிறத நீங்கள் எங்களுக்கு உறுதிப்படுத்தித்தாங்க. மகிமையின் தேவன் அப்படி செஞ்ச கிருபைக்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வாதம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். அல்லேலூயா. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன்.
வேதத்தில் அநேக காரியங்களை நமக்காக ஓமைகளாக எழுதப்பட்டு ஒவ்வொருத்தருடைய இரத்த சாட்சியிலையும் நமக்கு ஒரு பாடத்தை கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கார். இன்றைக்கி ஒரு காரியத்தை குறித்து பார்க்க போகிறோம். தாவீதோட கர்த்தர் எப்படி இருந்திருக்காரு, முகமுகமாக அவர் எப்படி பேசியிருக்காரு, இதெல்லாம் நம்ம வேதத்தில் பார்த்துட்டு வரோம், சாட்சியாக பார்த்துட்டு வரோம். ஆனால் ஒரு வசனம் சொல்லுது, இந்த அற்புதம் நடக்கிறதுக்கு, இந்த சாட்சி நடக்கிறதுக்கு, இந்த காரியம் ஜெயிக்கிறதுக்கு அவனோடு அவர் இருந்தார். அவருடைய முகாந்திரம் அவனுக்கு இருந்திருக்கு, அதனால் அவன் வெற்றி சிறக்க பண்ணியிருக்கான். இந்த பொறுமைக்கு காரணம் கிறிஸ்து அவனோடு இருந்திருக்காரு. இந்த தாழ்மைக்கு காரணம் கிறிஸ்து அவனோட இருந்திருக்காரு. இந்த வெற்றிக்கு காரணம் கிறிஸ்து அவனோட இருந்திருக்காரு. அவன் போக்கிலும் அவன் வரத்திலும் கிறிஸ்து அவனோட இருந்திருக்காரு. அவனுடைய சகல காரியத்திலையும் முன் நின்று நடத்தியது கிறிஸ்து. ஒரு வசனத்தை பார்ப்போமா? ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம். கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்று தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு. நல்ல வாக்கியம் இது. கர்த்தர் தாவீதோடு இருக்கிறாருன்னு அவன் கண்டுபிடிச்சிருக்கான். ஏன்னா அவனுக்குள்ள அவ்வளவு பொறுமையும் அவ்வளவு நம்பிக்கையும் அவ்வளவு தாழ்மையும் அவன்கிட்ட இருந்திருக்கு. அவன் கர்த்தருடைய சமூகத்தில் பேர் என்ன தெரியுமா பெற்றிருக்கான்? பொறுமை உள்ளவன். அவன் ஏமாளி இல்லை, அவன் கோமாளியும் இல்லை. இங்கே எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்குது, என்னென்னா, நான் அவமானப்பட்டுட்டேனே, நான் இந்த மனுஷன்ட்ட அவமானப்பட்டுட்டேனே, எனக்குள்ள பொறுமை இல்லையே, இதை கண்டே பிடிக்கல. நான் அவமானப்பட்டதால் அவனை ஜெயிக்கிறதுக்கு எந்தெந்த குறுக்குழிலாம் உண்டோ நான் அதை கண்டுபிடிப்பேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மளுடைய ஆசீர்வாதம் தடை செய்யப்படுறதுக்குள்ள காரணமே அதுதான். நீ பொறுமையாக இருக்கும்போது, நீ தாழ்மையாக இருக்கும்போது, கர்த்தர் எனக்கு தருவாருங்கிற விசுவாசம் உனக்குள்ள அதிகமாக இருக்கும்போது உன்னை வெற்றி சிறக்க பண்ண போகிறது கர்த்தர். உன்னுடைய காரியம் யார்கிட்ட இருந்தாலும் சரி, அந்த பங்கை பிடுங்கி எடுத்து உனக்கு ஒன்றும் தருவார் மகனே மகளே. அந்த காரியம் உனக்கு கர்த்தரால் ஸ்லாக்கிய பண்ண போகிறோம். அநேகர் கேட்குற கேள்வி, பிரதர் எனக்கு ஜெபம் பண்ண தெரில, எனக்கு வேதம் வாசிக்க தெரில, நான் கண்ணு தெரியல, அல்லேலூயா, என்னோட எப்படி என்னுடைய காரியம் எப்படி ஜெயிக்கும்? அவர் சொல்கிறார், இவன் எல்லாம் கடைபிடிச்சி எல்லாம் இருந்தாலும், சகலத்தையும் கடைபிடிச்சி சகல விஷயத்தையும் அவன் செஞ்சாலும், பைபிள் வாசித்தாலும் சரி, நல்ல ஜெபம் பண்ணாலும் சரி, விசுவாசம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. விசுவாசம் இல்லாத மனுஷன் செத்ததுக்கு சமம். அல்லேலூயா. இங்கே அவர் அழகாக சொல்கிறார் பாருங்க. சவுல் பார்த்துருக்காரு, எல்லாம் நடக்கு, ஆனால் தாவீதோடு அவர் இருக்கார். அதனால தான் தாவீதுக்கு வெற்றி. தாவீதோடு அவர் முகமுகமாக பேசுகிறாரு. தாவீது அவ்வளோ பொறுமையான மனுஷன், அவ்வளோ நிதானமான மனுஷன், அவ்வளோ அன்புள்ள மனுஷன். அதனால தான் அவருக்கு எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாக்கியம் பண்ணி கொடுத்துருக்காரு. அல்லேலூயா. என் பொறுமை எங்கே?
என் பொறுமை எங்கே? நான் ராக்காலம் முழுவதும் ஜெபம் பண்ணேன், காலையில் எனக்கு அற்புதம் நடந்துரும்னு நினச்சேன், எனக்கு அற்புதம் நடக்கலையே. அவர் உன்னை சோதிக்கப்படும் போது நீ சுத்த பொண்ணாக காணப்படணும்னா உனக்கு இன்னும் நம்பிக்கை வேணுமே. இதை இந்த நிமிஷத்தில் செஞ்சிட்டாருன்னா நம்ம நம்பிக்கை போயிருங்கிறதுக்காக அவர் செய்யலைன்னு நீ ஏன் அந்த உதாரணத்தை எடுத்துக்கல? இன்னும் நீ கிறிஸ்துவ ஆழமாக நம்பணுமே, இன்னும் நீ அதிகமாக கிறிஸ்துவை நம்பணுமே. உன் நம்பிக்கை வீண் போகாதபடி அவர் உனக்கு சாட்சி எழுப்புவார். உன் நம்பிக்கை வீண் போகாதபடி அவருக்கு உனக்கு சாட்சி எழுப்புவார் மகனே மகளே. அந்த சாட்சி தான் மெய் சாட்சி. எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதை பார்த்து பயந்து. அல்லேலூயா. சவுல் சொல்கிறார், இப்போ எனக்கு தாவீதை பார்த்தா பயமாக இருக்கு, எனக்கு தாவீதை பார்த்தா பயமாக இருக்கு. அவன் ஒரு தேவ மனுஷன், அவனோட இயேசு இருக்கிறாரு. அவன் ஒரு தேவ மனுஷன், அவனோட இயேசு இருக்கிறாரு. எனக்கு அவனை பார்த்தா பயமாக இருக்கு. இன்னைக்கு நம்மளை பார்த்தா சொல்ல முடியுமா? நம்மளை பார்த்தா நிறைய பேர் பயப்படுவாங்க. காரணம் என்னென்னா நம்முடைய குணாதிசயங்கள் வேற மாதிரி இருக்கும். ஆனால் தாவீதுடைய குணாதிசயங்கள், அவனுடைய பொறுமை, அவனுடைய நீதி, அவனுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை. சவுல் சாட்சி கொடுக்காரு, ஐயோ தாவீதோட கர்த்தர் இருக்காரே, தாவீதோட கர்த்தர் இருக்காரே, என்னோட இல்லையே, உன்னோட இயேசு இருக்கணுமே. அருமையான தேவஜனமே, இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சொல்கிற வார்த்தை, உனக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக உனக்கு பொறுமை இருக்கணும். நீ அதில் கோழையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்பிக்கை இல்லாதவனாக இருந்தாலும் பரவாயில்ல, துரோகியானாலும் பரவாயில்ல, கிறிஸ்துவுக்குள்ள உள்ள நம்பிக்கையும் கிறிஸ்துவுக்கு மேலே உள்ள விசுவாசமும் கிறிஸ்துவுக்கு மேலே உள்ள பொறுமையும் உன்னை விட்டு போயிடவே கூடாது மகனே மகளே. ஏன்னா அந்த உலகத்தில் உள்ள மனுஷனை பார்க்கலாம், உன்னதத்தில் உள்ள ஒரு உனக்காகவே அடிக்கப்பட்டார், உனக்காகவே ரத்தம் சிந்தப்பட்டார், உனக்காகவே இன்னும் வரையும் உன்னை யோசித்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தகப்பன் அவர், நல்ல சமாரியன். இந்த சவுல் சாட்சி கொடுத்தது போல் கொடுக்கணும், இந்த சவுல் சாட்சி கொடுக்கறது போல் கொடுக்கணும். தாவீதுக்குள்ளே இயேசு இருக்கிறாரு. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளேயும் இயேசு இருக்கிறாரு. இந்த பிள்ளைகளுக்குள்ளே இயேசு இருக்கிறாரு. இந்த பிள்ளைகளை பகைச்சோம்னா இயேசு வருவார். இந்த பிள்ளைகளுக்கு துரோகம் செஞ்சோம்னா இயேசு வருவார். இந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சால் இயேசு வருவார். இந்த பிள்ளைகளுடைய சாட்சிகள் இயேசுடையது, நற்சாட்சி பெற்ற பிள்ளைகள். அல்லேலூயா. உலகம் வேற, உன்னதம் வேற. இந்த உலகத்துக்குள்ளே எல்லா காரியத்தையும் நம்ம ஜெயித்தாலும் உன்னதத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது, மறுமைக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஈஸியாக இந்த வாழ்க்கையை கடந்து போயிடலாம்னு நினச்சிடாங்க. இது உள்ள அநேக பாடு, அநேக உபத்திரவம், அநேக தரித்திரியம் எல்லாத்தையும் தாங்கி சுமந்து தாண்டி வர்ற பிள்ளைகளுக்கு தான் அவர் கூட இருக்க முடியும், சாட்சி கொடுக்க முடியும், சாட்சி பகர முடியும். அவருடைய கிருபை, அவருடைய எல்லா சகல விதமான பலனையும் கொடுத்து தாங்க முடியும். உங்கள் தேசத்தில், உங்கள் பட்டணத்தில் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சவுலை போல் அநேகர் உங்கள்கிட்ட சொல்லணும், அந்த தாவீதுக்குள்ளே கர்த்தர் இருக்கிறாரு, உனக்குள்ள கர்த்தர் இருக்கிறாரு. எப்படி சவுல் சாட்சி கொடுத்தானோ, தாவீதுக்கு எப்படி சவுல் சாட்சி கொடுத்தாரோ அதே போல் சாட்சி கொடுக்கணும். இந்த ஜனத்துக்குள்ள, இந்த ஜனத்தாருக்குள்ள, இந்த சபைக்குள்ள அல்லேலூயா, இயேசு இருக்கிறாரு, இயேசு இருக்கிறார். இவங்களுக்குள்ள மெய்சாட்சி உண்டாகுது. இவங்க கேட்டால் இயேசு கொடுத்துட்றாரு. அல்லேலூயா. நாமளும் தேடுவோம், நானும் தேடி பெற்றுக்கொள்ளணும், நானும் தட்டுனா திறக்கப்படணும்னு சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஒரு சாட்சி உங்களை பார்த்தா உண்டாகணும் பிள்ளைகளாம். அல்லேலூயா. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இன்னும் அதில் ஒரு பெரிய குறிப்பு இருக்குது, கீழே வாசிப்போம். அவன் மகா புத்தி உள்ளவனாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்தான். தாவீதுக்குள்ள கர்த்தர் வந்ததால் அவனுக்கு அவ்வளோ ஞானம், அவ்வளோ புத்திமதி அவன்கிட்ட இருந்திருக்கு. அவன் அவ்வளோ புத்தி இருந்ததால் அவன் மகா புத்திசாலியாக நடந்திருக்கான். அவன் மகா புத்திசாலியாக நடந்திருக்கான் பிள்ளைகளாம். இங்கே நம்ம சிந்திக்கிறதுலாம் உலகத்துக்குள்ள சிந்தனையாக இருக்குது. நம்ம சிந்தனைகள் உலகத்துக்குள்ள சிந்தனையாக இருக்குது. நம்ம யோசனைகள் உலகத்துக்குரிய யோசனையாக இருக்கிறதால உன்னதம் நமக்கு கிட்ட மாட்டேங்கி, கர்த்தருடைய சாட்சி நமக்கு கிட்ட மாட்டேங்கி, அவருடைய சமூகம் நமக்கு கிடைக்க மாட்டேங்கி. உங்களை கண்டு பிறர் பயப்படணுமா? உங்களுக்கு நற்சாட்சி இருக்கணும். உங்களை கண்டு பிறர் யோசிக்கணுமா? எப்படி இந்த காரியம் அவனுக்கு நடக்கு, இது யார் அவனுக்கு செய்கிறா, இது என்ன முகாந்திரம்னு பிறர் யோசிக்கணுமா? நற்சாட்சி வேணும். ஜெபிக்கலாமா? நீங்கள் சாட்சி பெறறதுக்காக ஜெபிக்கலாமா? இறக்க நிறந்தவரே, இந்த வேலையிலையும் பிள்ளைகளை உங்கள் கரங்கள் அர்ப்பணிக்க, இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நிமிஷம் நீங்கள் உட்பிரவேசிக்கணும், நீங்கள் கண்ணோக்கி பார்க்கணும், ஒரு நற்சாட்சி உண்டாகணும்ப்பா. காது உள்ளவன் கேட்க கடவாங்கிற வார்த்தையின்படி இது ஒவ்வொரு செவிகளிலும் எட்டப்பட்ட கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன்.
இந்த நிமிஷத்துலேருந்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ரட்சிச்சிட்டீங்க, நீங்கள் மீட்டுட்டீங்கப்பா. ஒரு தயவாளராக இருந்து ஆற்றி தேற்றி அரவணைச்ச கிருபைக்காக ஸ்தோத்திரம். எப்படி அந்த தாவீதுக்கு சாட்சி கிடைச்சிச்சோ, எப்படி அந்த தாவீது அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாரோ, கிறிஸ்து கையில் உள்ள ஒரு பண்பையும் ஒரு ஞானத்தையும் பெற்றுக்கொள்ளத்தக்க ஒரு அறிவை கொடுத்தாரோ, எப்படி சவுல் அதை கண்டானோ, அந்த சாட்சியை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் எழுப்பி கொடுங்க. அந்நியர்கிட்ட இவன் தேவ மனுஷன், இவன் கடவுளுடைய பிள்ளைங்கிறத ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சாட்சி கிடைக்க கிருபை கொடுங்க. தயவால் நடத்துங்க, ஆசீர்வதி. பெரிய காரியங்களை இந்த சேனலுக்காக, இதில் பணி செய்யக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, தேவைகளுக்காக ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.